அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் இந்த மண்ணுக்கு வழங்கப்பட்ட மார்க்கமான சத்திய islam நடுநிலையான மார்க்கம், சமநிலையான மார்க்கம். எந்த விஷயத்திலும் வரம்பு மீறி விடாமலும் மிகவும் தாழ்ந்து இறங்கியும் போய்விடாமல் நடுநிலை காக்கிற மார்க்கம். அல் குர்ஆனில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உம்மத்தை வசதா, இது ஒரு நடுநிலை சமுதாயம், சமநிலை சமுதாயம் என்று அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பெயர் வைக்கிறான். இந்த மார்க்கத்திற்கு தீனுல் இஅ்திதால் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த மார்க்கம் நடுநிலையான மார்க்கம். எல்லாவற்றிலும் நடுநிலை என்கிற போது குறிப்பாக செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகிறது. நல்லடியார்களை குறித்து, ரஹ்மானுடைய நேசர்களை குறித்து பேசுகிற திருக்குர்ஆனுடைய வசனம் ஒன்று இப்படி சொல்கிறது: அவர்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு, வீண் விரயமாக செலவு செய்யவும் மாட்டார்கள், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள். இந்த இரண்டிற்கும் இடையில் அவர்களின் செலவு நடுநிலையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. ஒருவேளை அப்படி வரம்பு மீறி செலவு செய்தால் அவர்களை ஷைத்தானின் சகோதரர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நிச்சயமாக வரம்பு மீறி வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தான்களுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறித்து தருகிறான். குறிப்பாக மறுமை விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு. ஒன்று, மின்னை நக்தசபல் மால், பொருளை அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி. ஒஃபீம அன்ஃபகஹு, அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான், எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி. சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும், சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால்தான் சுவனம் என்கிறது islam. செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும், வீண் விரயம் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள். காரணம், ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது.
இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசித்து பார்க்க, இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க, எவ்வளவு லகுவாக இறைவன் மார்க்க சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறான் என்பதையெல்லாம் யோசிக்க இது நல்ல சந்தர்ப்பம். இஸ்லாத்தினுடைய திருமணம் நான்கு அம்சங்கள் தான். மொத்தமாக நாலு நடந்து விட்டால் திருமணம் முடிந்து விட்டது. அந்த நாலுமே எளிமையானது. ஒன்று, மணமகனால் முடிந்த அளவு தரப்படுகிற மகர் தொகை, முடிந்த அளவு தரப்படுகிற மகர் தொகை. இரண்டாவது ஈஜாப் என்று சொல்லுவார்கள். என் பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் தரப்பு ஆட்களினுடைய சொல். மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல். நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய விருந்து. நாளோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விட்டது. இந்த நான்குக்கு அப்பால் நாம சேர்த்து வைத்திருக்கிற ஒரு நாற்பது, ஒரு நானூறு, நாலாயிரம், இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை, நாம வைத்திருக்கிறோம். நான்கு தான் திருமணம். நான்கில மூன்று மாப்பிள்ளைக்கான வேலை. மகர் தருவது அவன் வேலை, வலிமா தருவது அவன் வேலை, கபில்து நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை. சரி, பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒண்ணு, எனது மகளை உன்னிடம் மகர் வாங்கி கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை. இந்த நான்கு அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது. ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் நாலாயிரம் ஆக்கி வைத்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் செலவுகள். ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக மறுபிழைப்புக்கு போய்விடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற நபிமொழி, நிக்காகிலேயே ஆக பரக்கத்தான நிக்காக எது தெரியுமா? செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம். அவன் பணக்காரனாக இருக்கலாம், பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை. ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான், அது அவனால் அவ்வளவுதான் முடியும், அது அவனுடைய கெப்பாசிட்டி. ஒரு பணக்காரன் எளிமையாய் திருமணம் செய்ய வேண்டும். பரக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எல்லாரும் மணமக்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் என்று துஆ செய்கிறோம். பரக்கத்தை கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள், நிக்காகவில் பரக்கத்து எது தெரியுமா? செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்க வேண்டும்.